Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் welcome. இன்றைக்கி காசி தமிழ் சங்கம் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ எப்படி மொபைலில் இருந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோ மூலமாக நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸை வந்து நீங்கள் உடனே உடனே தெரிஞ்சுக்கலாம். அதுபோக உங்களுக்கு ஏதாவது பிரத்யேகமாக ஏதாவது விஷயங்களில், டெக்னாலஜிக்கல் விஷயங்களில் டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் வந்து இமீடியட்டாக உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறோம். Thank you friends. So இப்போ எப்படி காசி தமிழ் சங்கம் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ வந்து அப்ளை பண்ணுறதுன்றதை பார்த்துருவோம். உங்கள் மொபைலில் வந்து க்ரோம் ப்ரௌசர் அல்லது ஃபயர் பாக்ஸ் என்ன ப்ரௌசர் வச்சுருக்கீங்களோ அந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் போய் காசி தமிழ் சங்கம் அப்படின்னு தேடுங்க. தேடுனீங்கன்னா ஃபஸ்ட்டாகவே வந்துடும். Indian Institute of Technology of மெட்ராஸினுடைய காசி தமிழ் சங்கம் வெப்சைட் வந்து முதல்ல காட்டும். ஸோ அந்த வெப்சைட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இதுதான் காசி தமிழ் சங்கத்தினுடைய அப்ளை பண்ணக்கூடிய நம்ம website. So Ministry of Education மூலமாக வந்து இதை நடத்திட்டுருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய தொடர்பு அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மூணு கோடு இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெனுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மெனுவில் போனீங்க அப்படின்னா இதனுடைய அட்டவணை, நிகழ்வுகள், நிகழ்ச்சி நிரல், பாடத்தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் காட்டும். இந்த கீழே இருக்கிறது காட்ட மாட்டேங்குது அப்படின்னா குரோமோட மெனுவை டச் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி டெஸ்க்டாப் சைட்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கீழே என்ன இருக்குன்றது உங்களுக்கு காட்டிடும். சில மொபைல் சப்போர்ட் ஆகும், சில மொபைல் சப்போர்ட் ஆகாது. அப்போ அந்த மாதிரி மொபைலுக்கு வந்து நீங்கள் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பதிவுக்கு கீழே தமிழ் என்ன லாங்குவேஜ்ன்றது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, தமிழ் அண்ட் இங்கிலீஷ். அதனால் நம்மளுக்கு வந்து அது தேவையில்லை. ஸோ நம்ம வந்து டெஸ்க்டாப் சைட்டே எடுத்து விட்டுட்டு நார்மல் மொபைல் சைட்டுக்கே வந்துட்டோம். ஸோ இதில் வந்து என்ன பண்ண போகிறோம், இப்போ பதிவு, அந்த பதிவுக்கு நம்ம போக போகிறோம். பதிவு பண்ணுறதுக்காக மொத்தம் வந்து பதினாறு புலங்கள் வந்து முடிக்கணும். பதினாறு புலங்களை முடித்தா தான் பதிவு பண்ண முடியும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க, பதிவுக்கு பின்னர் தகுதி பெற நீங்கள் ஒரு வினாடி வினா போட்டியில் பங்கேற்க வேண்டும். அதாவது ஒரு வினாடி வினா வைக்க போகிறாங்க. நாம் இதை பதிஞ்சால் மட்டும் பத்தாது, பதிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கவர்மெண்ட்லேருந்து நமக்கு வந்து ஒரு குவிஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வினாடி வினா போட்டிகள் வந்து நமக்கு நடத்துகிறாங்க. ஸோ அந்த இதை வந்து நடத்தி நம்ம வந்து அதில் பங்கேற்கணும்னு போட்டிருக்காங்க. இது வந்து நமக்கு அந்த வழிமுறைகள் வந்து பின்னாடி தான் சொல்லுவாங்க. ஸோ அதை பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படின்னு. அந்த விஷயங்கள் வரும்போது நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறோம். ஸோ பயணத்தின் வகை இப்போ நம்ம அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்ணும்போது பயண வகை கேட்குறாங்க. நீங்கள் மாணவராக, கல்லூரியில் படிக்கிறீங்களா, இல்லை நீங்கள் ஒரு ஆசிரியரா, நீங்கள் ஏதாவது பத்திரிகையாளரா, இல்லை ஊடகம் நடத்துகிறீங்களா, இல்லை நீங்கள் வந்து ஒரு விவசாயி விவசாயம் இருக்கிறீங்களா, இல்லை விவசாய மாணவர்களாக இருக்கீங்களா, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, கைவினைகள், தொழில் முனைவோர், இல்லை தொடக்க ஸ்டார்ட் அப் கம்பெனி சொல்லுவீங்க, தொடக்க நிறுவனங்கள் அந்த மாதிரி பண்ணுறீங்களா, இல்லை ஏதாவது சுய உதவி குழுக்கள், பெண்களாக இருந்தீங்கன்னா சுய உதவி குழு, இந்த முத்ரா அந்த மாதிரி விஷயங்களை வச்சு ஏதாவது பயன்படுறீங்களா. அடுத்து வந்து ஆன்மீகம், ஆன்மீகம் சம்மந்தமாக பா பாட்டு, இந்த கர்நாடிக் மியூசிக்கு அந்த மாதிரி விஷயங்கள், இல்லை வந்து கோயிலில் பூஜை பண்ணுறது, மந்திரங்கள் ஓதுறது, இந்த நிறையா சொல்லுவாங்க இல்லைங்களா, அது எப்படி சொல்கிறது, தமிழில் நிறையா பாடல்கள்லாம் இருக்குது, மந்தங்கள்லாம் அதெல்லாம் வந்து சொல்லக்கூடியவங்களா அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். ஸோ பொதுவாக வந்து விவசாயிகள் நிறையா வருவாங்க, அதனால் நம்ம விவசாயியை செலக்ட் பண்ணிக்கிறோம். சும்மா இதை நான் அப்ளை பண்ணல, உங்களுக்கு காமிக்கிறதுக்காக மட்டும்தான். ஸோ விவசாயியை செலக்ட் பண்ணியாச்சு. அப்போ உங்களுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்குற இடத்துல உங்களுடைய பேர், முதல் பேர், குடும்ப பேர், அப்பா பேர் என்ன, ஸோ உங்களுடைய வயசு என்ன, வயசு இருக்கணும், ஆணா பெண்ணா அதை தேர்வு செய்யணும். தொடர்பு கொள்ளக்கூடிய விவரங்கள், உங்களுடைய இமெயில் அட்ரஸ், ஓகேங்களா. அப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர். அடுத்து வந்து மாநிலம், தமிழ்நாடா எந்த மாநிலம், ஸோ நம்ம வந்து தமிழ்நாடு, ஓகேங்களா. மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து இது பண்ணுறீங்க, எல்லா மாவட்டமும் இதில் இருக்கும், நீங்கள் இது பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்ம எந்த மாவட்டத்துலேருந்து அப்ளை பண்ணுறோமோ அந்த மாவட்டத்தை இதில் கரெக்டாக செலக்ட் பண்ணிடணும். ஸோ மதுரை. காசி தமிழ் சங்கம் முன்பே காசிக்கு சென்றுள்ளீர்களா? நீங்கள் ஆல்ரெடி காசி தமிழ் சங்கம் மூலம் போயிருந்தீங்கன்னா மட்டும்தான் இங்கே ஆம் கொடுக்கணும். இல்லை நான் தனியாக வந்து நான் காசு கட்டி ஐஆர்சிடிசி மூலமாக போனேன், இல்லை எங்கள் ஊர்லேருந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து போனோம், நாங்கள் எங்கள் ஃபேமிலியாக போயிட்டு வந்தோம்னா இந்த இடத்துல இருந்து இல்லை தான் கொடுக்கணும். நீங்கள் காசி தமிழ் சங்கத்தின் மூலமாக காசிக்கு போயிருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த இடத்துல ஆம் கொடுக்கணும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் கரெக்டாக அந்த இடத்துல என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிட்டு நீங்கள் வந்து படிக்கக்கூடிய பல்கலை, அதாவது கல்வி தகுதினா என்ன படிச்சிருக்கிறீங்க அல்லது படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ பல்கலைக்கழகம், பல்கலைக்கழகம்லாம் வந்து மத்திய பல்கலைக்கழகம், நிகர்நிலை பல்கலைக்கழகம், தனியார் பல்கலைக்கழகம், என்ன பல்கலைக்கழகம்னு செலக்ட் பண்ணுங்க. மத்திய பல்கலைக்கழகம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது, நிகர்நிலை பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது கவர்மெண்ட்டோடது, தனியார் பல்கலைக்கழகம் ப்ரைவேட்டு, இந்த அமிர்தா யூனிவர்சிட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இதில் வரும். மாநில பல்கலைக்கழகம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட பல்கலைக்கழகங்கள் எது, பாரதியார் யூனிவர்சிட்டி, அதெல்லாம் வந்து இதில் வரும். தன்னாட்சி கல்லூரி, அந்த மாதிரி எது நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்களோ அதை வந்து எடுக்க முடியும். விருப்பமுள்ள துறை என்ன? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு தேவையான துறைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கற்பிக்கிறதுல ஆன்மீகத்தில் இருக்குமா அப்படிங்கிற விஷயங்களை வந்து இதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பள்ளி வகை வந்து எந்த மாதிரி பள்ளி, தனியார் பள்ளியா அரசு பள்ளியா, அந்த மாதிரி விஷயங்களை தேவைப்பட்டு, தொழில்னா தொழில் வகை. ஸோ ஒரு கட்டட கலைஞர், ஐடி ஊழியர், அரசாங்க ஊழியர், விவசாயி, அந்த மாதிரி விஷயங்களை வந்து இதில் செலக்ட் பண்ணிவிட்டு, பயிற்சி துறை, ஸோ வணிகவியல், பொறியியல், சட்டம் அப்படிங்கிற விஷயத்தை செலக்ட் பண்ணிட்டு, ஆன்மீக வகை வந்து பாடல் பாடுறதா, குருக்களா, பக்தி, இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன கோயிலுக்கு நான் நிறையா போவேங்க அப்படின்னா கோயிலை செலக்ட் பண்ணிக்கலாம். பிஸ்னஸ் என்னென்னா என்ன, என்ன மாதிரியான பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட்டில் இருந்தால் ரியல் எஸ்டேட் உற்பத்தி, இல்லை விருந்தோம்பல், விருந்தோம்பலுங்கிறது வந்து இந்த கெஸ்ட்டெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இது பண்ணுறது, இந்த டூருக்கெலாம் கூட்டிகிட்டு போவாங்களா அந்த மாதிரி விஷயங்கள், சுகாதாரம், அது மாதிரி எந்த விஷயங்கள், மொத்த விற்பனை, அந்த மாதிரி சும்மா செலக்ட் பண்ணிக்கலாம். வணிகத்துறை என்ன மாதிரியான துறை, வாடிக்கையாளர் சேவை. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆவணங்கள் ஜேபிஇஜியாக தான் ஃபைல் பண்ணணும். அந்த இது வந்து பிடிஎஃபாக இருக்கலாம், ஜேபிஜியாக இருக்கலாம், ஜேபிஜி, இது ரெண்டு இமேஜ் ஃபார்மெட், அல்லது பிஎன்ஜியாக இருக்கலாம். ஆனால் ரெண்டு எம்பிக்கு மிகாமல் இருக்கணும். நம்ம ஃபோட்டோ எடுத்திருப்போம், ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு எம்பி ஆறு எம்பியாக இருக்கும். அதை நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும் ரெண்டு எம்பியாக. எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுனா இன்னொரு டேப் ஓப்பன் பண்ணி டூ எம்பி Image compressor. இந்த சாஃப்ட்வேரில் போய் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா எந்த இமேஜோ அந்த இமேஜை வந்து இங்கே செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த இந்த இமேஜ் இருக்குன்னா இந்த இமேஜை செலக்ட் பண்ணோம்னா, ஸோ இந்த இமேஜ் வந்து ஆல்ரெடி தொண்ணூற்றி ரெண்டு கேபி தான் இருக்குது. இது வந்து கம்ப்ரஸ் பண்ணால் அது எழுபத்தி மூணு கேபிக்கு போயிடும். நீங்கள் அஞ்சு எம்பியில் ஒரு இமேஜ் எடுத்து இந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னா இது ரெண்டு எம்பிக்கு இது கம்ப்ரஸ் பண்ணி கொடுத்துரும். ஸோ இது அந்த சாஃப்ட்வேரோட வேலை. நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் கம்ப்ரஸ் பண்ணலை, உங்களுக்கு காட்டுறதுக்காக போட்டேன். இந்த வெப்சைட்டில் இந்த மாதிரி நிறைய வெப்சைட் இருக்கும். நீங்கள் கம்ப்ரஸ்ன்னு போட்டிங்கனாலே ஸோ லெவன் ஜன் ஒன்று இருக்குது, பிஐ இமேஜ் டூல் ஒன்று இருக்குது, resize image two M B online free, இதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணலாம். சிம்பிள் இமேஜ் ரீசைசரை, ஓகேங்களா. இதில் வந்து நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய இதை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம் அதில், ஓகேங்களா. அப்லோட் பண்ணிவிட்டு கோப்பு தெரியும் இந்த இடத்துல கான்கன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா. நான் டெம்ப்ரரியாக ஒரு இதை ட்ரை பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்காக. ஸோ இந்த கான்கன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி காமிக்கும். அப்போ கரெக்டாக ஆயிடுச்சா அப்படின்னு இப்போ நீக்கிறீங்கன்னு சொன்னால் நீக்கிறோம். அப்புறம் இந்த கேப்ஷா வந்து கரெக்டாக கொஞ்சம் நீங்கள் இன்வெர்ட் பண்ணணும். இன் அதாவது கேபிட்டல் லெட்டர்னா கேபிட்டல் லெட்ரு, ஸ்மால் லெட்டர்னா ஸ்மால் லெட்டரில் கரெக்டாக டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு எல்லாம் நம்ம ஃபில் பண்ணிட்டோமா, கீழே வந்து ரெண்டு புலம் கவனம் தேவை. ஆதார் வந்து எண்ணும் போடலை, அடையாள சான்று நம்ம ரெண்டு ஏற்றலை, ஏற்றி இது ரெண்டையும் கரெக்டாக பண்ண அந்த பதினாறில் இந்த ரெண்டு மட்டும் தான் மிஸ் பண்ணியிருக்கோம். தப்பான ஆதார் எண் கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து ஆதார சான்று வந்து நம்ம பதிவு ஏற்றலை. ஸோ ஏற்றிட்டு இந்த பதிவு செய்கின்ற பட்டன் அப்புறம் தான் வேலை செய்யும். பதிவு செய்க அப்படின்னு சொல்லி நம்ம பதிவு செஞ்சுட்டோம் அப்படின்னோம்னா நமக்கு வந்து பதிவு செஞ்சதுக்கான ஒரு மெசேஜ் வரும், இமெயிலுக்கு ஒரு மெசேஜ் வரும். ஸோ இதுதான் வந்து நம்ம காசி தமிழ் சங்கத்துக்கு பதிவு செய்யக்கூடிய ஒரு முறை. இதை உங்கள் மொபைல்லேருந்து நீங்களே பண்ணலாம். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அரசாங்கம் வந்து எப்போ குவிஸ் வைப்பாங்க, அதுக்கு என்ன பாடத்திட்டங்கிறது இன்னும் நமக்கு வந்து அப்டேட் பண்ணலை. ஸோ அதை வந்து நமக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நாம் வந்து அதில் வந்து படிச்சுட்டு அதுக்கு உண்டான அந்த குவிஸுக்கு தயாராக இருந்தோம்னா நமக்கு வந்து அரசாங்கம் சார்பில் காசி போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு மகா உன்னத வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் எல்லோரும் இதை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்காக நாங்கள் போட்டிருக்கோம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வேறு ஏதாவது உங்களுக்கு ஐடி சம்மந்தப்பட்ட தகவல் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நாங்கள் அதையும் வந்து உங்களுக்கு விளக்கி கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.